பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த போதுமான எண்ணிக்கையில் போலீசார் நியமிக்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. சென்னை பெரும்பாக்கம் பகுதியில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது தொடர்பான வழக்கில் அப்பகுதியில் போதைப்பொருள் புழக்கம் உள்ளதாக வழக்கறிஞர் ஆணையர் அறிக்கை கொடுத்திருந்தார். அந்த அறிக்கை மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி விளக்கம் கொடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு இப்பகுதிக்கு சென்று ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பெரும்பாக்கம் பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதாகவும் அங்குள்ள டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் எனவும் தெருவிளக்குகள் இல்லாததால் பெண்கள் அச்சம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் செயல்பட்டு வருவதாகவும் இந்த பிரிவுகளில் நூற்றி எண்பது போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த இந்த போலீசார் எண்ணிக்கை போதுமானதா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அரசு தீவிரம் காட்டவில்லை எனவும் காவல்துறையினரின் அறிக்கை திருப்திகரமாக இல்லை எனவும் அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதால் மாணவர்கள் எதிர்காலம் பாதிக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவித்த நீதிபதிகள் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு போதுமான அளவில் போலீசாரை நியமிக்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக தமிழக அரசின் உள்துறை செயலர் மற்றும் டிஜிபி அறிக்கை செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.